navgraha அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு மாத கருத்தரங்கம் நடத்துறாங்க.
ஒரு ஆணினுடைய வீரத்தையும் பெண்ணினுடைய நளினத்தையும் பறைசாற்றுகின்ற அற்புதமான காற்றை விட வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றலுடைய அரிய மனிதர்களை இந்த உலகத்திற்கு படைக்கக்கூடியதுதான் மிதுனம்.
எல்லாம் காலச்சக்கரத்துக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்குது. அதை ஒரு காலத்துல நமக்கு அப்புறம் அந்த புத்தகம் வாழணும்.
அந்தந்த வயதில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சிறப்பாக அப்படியே அடுத்தடுத்து வரிசையா என்ன வேணுமோ அது கிடைச்சிட்டே இருந்ததுன்னா உங்க ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம்.
சூரியன் ராகு புதன்ல சூரிய திசையாக இருந்து நன்மை செய்தால் ராகு புதன்ல அடிபடுவீங்கிறது ரூல். அப்ப ராகு திசை புதன் அவன் தோத்து போயிடுவான்.
ஒரு டாக்டர் ஜாதகத்தை எடுத்தா அஷ்டவர்க்கத்துல இந்த பாவத்துல இந்த பரல் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அவன் கண்டிப்பா டாக்டர் வாங்க.
ஒரு எக்ஸ்ரே ஊடுருவல், எதையும் ஒரு ஊடுருவி பார்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த ராகுக்கு அதிகமா இருக்கும்.
navgraha நிறுவனர் ஜெயம் மைதிலி பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், supported by Kanimozhi Santhosh the tile bros, co present by Parikara Semmal K Sathya Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.
Mythili மேடத்தை தான் ரொம்ப நம்ம ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னா பெரும்பாலும் நான் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வந்து நான் போகிறது கிடையாது, டைம் இருக்கிறது இல்லை, இதோட ப்ரியாரிட்டியும் பெருசாக தெரியறதில்ல. நான் பொன்னையா சுவாமிகள் அவரெல்லாம் வந்து எனக்கு எப்படி சொல்றதுன்னா பார்க்கணும்னு ஒரு ஆசைகள், அதை வந்து இன்னைக்கு வந்து இந்த மேடை கொடுத்துருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷம். நிறைய பேத்துக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது வந்து தெரியுமாங்கிறது தெரியலை. பட் வந்து நான் எப்பவுமே சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கிளையன்ட்ஸ் கிட்ட வந்து நான் வந்து ஒரு பேஷனேட் அஸ்ட்ராலஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து என்னோட விருப்பத்துக்காக நான் வந்து இந்த ஜோதிடம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நான் வந்தேன். வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். இப்போ காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் நிறைய ஒவ்வொருத்தர் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அது சார்கிட்ட வந்து ஏன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டை ரிகார்டிங் வந்து யூடியூப்ல ஒருத்தர் வந்தாச்சுனாலே உடனே கால் பண்ணி என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்ட்டு. ஆனால் நிறைய ஸ்பெஷலைசேஷன் அப்படிங்கிற விஷயம் இருக்குங்க. astrology பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது, அதில் வந்து சிஸ்டம்ஸ் நிறையா இருக்குது. ஐயா வந்து அந்த க இப்போ இத்தனை வருஷம் வந்து அதுலேயே இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் வந்துட்டு குருநாதர்னு சொல்கிறத விட வந்து குருக்கு மேலானவர், ஒரு இறைவனுக்கு சமமானவர். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ட் தேவை, ஒரு கான்டாக்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு இருக்கிறதுலே வந்து ஒரு பெரிய விஷயம் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு. அப்படிங்கும்போது இந்த கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது, கான்டாக்ட் ஸ்பியர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதில் இங்கே வரும்போது இங்கே இருக்கும்போது ஒவ்வொரு இப்போ மத மதுரையிலேருந்து ஈரோடுல இருந்து திருச்சியிலேருந்துன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய இடத்துலேருந்து வந்திருக்கீங்க. ஸோ இது வந்து நம்ம ஒட்டு மொத்தமாக இந்த கருத்தரங்கம் அப்படிங்கிறது வந்து உங்களோட நம்ம வந்து என்ன விஷயத்தை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத விட இது எனக்கு வந்து தெரியல, என்னோட ஏஜ் குரூப்புக்கு நான் என்னோட ஏஜுக்கு நான் இதை பேசலாமா இல்லை பேசுறதுக்கு எனக்கு தகுதியா அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்மளோட வந்து எண்ட் யூசர்ஸ் யாரு, நம்மளோட கிளைண்டல் யாரு? இப்போ வந்து எனக்கு வந்து சொல்லி கொடுக்கும்போது என்ன கேட்டாங்க, லைக் இது வந்து ரிசர்ச்சாக பண்ணணுமா அவங்களுக்கு வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஒரு ஆர்வம். ஆர்வத்தில் இருந்தாலுமே வந்துட்டு நம்ம ஐயா சொன்ன மாதிரி வந்து அவங்க அவங்களுக்கு ஒரு விதி பலன், அந்த விதிகளை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. சாரும் சொன்னாங்க, உங்களோட தசா புத்திகள் என்னவோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி தான் நேரம் நடக்கும். ரெண்டாறு பத்துனா வந்து பொருளாதாரத்தை நோக்கி நடக்கும், ஒன்று ஐந்து ஒன்பதுனா புகழை நோக்கி நடக்கும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து எதை நோக்கி நடந்தது அப்படிங்கிறது வந்து எனக்கு அந்த ஆராய்ச்சிகளுக்குள்ள நான் போகலை. ஆனா ஏதோ ஒரு சிஸ்டம் நம்மளை மீறி ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நம்மளை வழி நடத்துது அப்படிங்கிறது வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை. ஏன்னா நம்ம வந்து இருந்த ஒரு டிபார்ட்மெண்ட் இப்ப செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலையாகட்டும், இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து ஒரு ரூல் அவுட் பண்ணி நம்மளோட ட்ராக்ல கொண்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து நான் ஒரு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் அந்த எஜுகேஷன் வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியிலும் உள்ள போய் எடுத்துக்கிட்டு இப்போ மேடம் சொன்ன மாதிரி வந்து எல்லாமே இப்போ எது இப்போ வந்து பேசுறாங்க, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை ஐயா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இல்லைங்களா? ஸோ இந்த டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து ஒரு செகண்டுக்குள்ளார எத்தனையோ அறிவுகள் எத்தனையோ நாலேஜ் நமக்கு இருந்தாலுமே இவங்களுக்கு இது தெரியுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு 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 செகண்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல செய்யக்கூடிய வேலைகள் அப்படிங்கும்போது அது வந்து மீடியா தாங்க. இந்த மீடியா நம்மளுக்கு இப்போ இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இப்போ என்னை விட வந்து ஏகப்பட்ட நாலேஜ் இல்லை ஏகப்பட்ட ரிசர்ச் இதுக்குள்ளேயே வந்து இப்போ விமலன் சார்லாம் வந்து விமலன் சார் கிட்ட வந்து நான் கோர்ஸ் படிக்கும்போது ஆஹ் என்னோட லா கிராஜுவேஷன் முடிச்ச உடனே சாருக்கு வந்து நான் பர்சனலாக கால் பண்ணி கேட்குறேன். எனக்கு அவர் என்ன ஒரு ஞாபகம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. நான் கேட்குறேன், இந்த மாதிரி வந்து ஒரு கோர்ஸ் ஒரு ஒரு கன்சல்டேஷன் கொடுங்க சார், இந்த மாதிரி வந்து நான் இதை படிக்கலாம் இருக்குன்னு சொல்லிட்டுங்க. அவர் எனக்கு நல்ல முறையா வந்து ஒரு என்னன்னா அவர் வந்து ஒரு வகையான ஒரு கைடன்ஸ், நல்ல ஒரு கைடன்ஸா இருக்காரு. இப்போ எனக்கு பார்க்கும்போது ஏதோ எனக்கு அன்னைக்கு ஒரு ஹிட் பண்ண கொடுத்த விஷயம், நான் இங்க வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் நிக்கிறதுல வந்து எனக்கு ஒரு சந்தோஷம். ஆனா ஐயாக்கு வந்து எனக்கு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. நானும் இன்னைக்கு வந்து இன்னைக்கு தான் வந்து அவரை நான் பாக்குறேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு வகையில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உதவிகள் செஞ்சுட்டே தான் இருக்கிறோம், நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாதது. ஸோ என்னோட சைட்ல வந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இப்போ இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்துட்டு என்னோட கோமேட்ஸ்ன்னு சொல்லுவேன் நான். ஸோ இங்க இருக்கக்கூடிய வந்து ஒரு ஏஜ் குரூப் ஒரு வித்தியாசம் இல்லாம உங்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜை நம்மளுக்கு ஷேர் பண்றது, நம்மளுக்கு இருக்கக்கூடிய நாலேஜை வந்து உலகத்துக்கு ஷேர் பண்றது அப்படிங்கிற விஷயத்துல நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ astrology ரிகார்டிங் வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் ரிசர்ச்சுக்கு அப்புறமே இதை வந்து இப்போ நிறைய பேர் வந்து லைக் வேதிக் astrology, பாரம்பரிய ஜோதிடம் அப்படிங்கிற முறையில வந்து நிறைய பேர் பலன் சொல்றீங்க. கேபில நிறைய சொல்றோம், நம்ம வெஸ்டர்ன் astrology பேஸ் பண்ணி சொல்றோம். கேபி சிஸ்டம் ஒவ்வொருத்தரும் ஒரு சிஸ்டம் எடுத்துக்கிறாங்க. நட்சத்திரத்தை மட்டும் சொல்லியிருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, பிரசன்ன முறைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் அதுல வந்து நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூகெதரா நம்ம சேரும்போது நிறைய டைவர்சிட்டிஸ்ங்க, நிறைய நமக்குள்ள இருக்கக்கூடிய பாகுபாடுகள் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அப்சர்வன்ஸ் இருக்கும், அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு புரிதல் இருக்கும். இப்போ இந்த புரிதல் எல்லாமே ஈஸியா போய் நம்மளோட கிளையண்ட்டுக்கு நம்ம சேர்க்கறதுக்கு என்ன மாதிரியான ஒரு வழி அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ எனக்கு கொடுக்கக்கூடிய டாப்பிக்கை தவறி நான் வந்து மற்றதெல்லாம் பேசுறேன்னு நினைக்கிறேன். ஆனா என்னன்னா டாபிக் வந்து இப்போ வந்து நான் பேசி உங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே பாவகம், இந்த பன்னெண்டு வீடுகள், அதாவது பன்னெண்டு வீடுகள், ஒன்பது கிரகங்கள், நம்மளுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தாண்டி எதுவுமே கிடையாது. அதை வச்சு தான் சுற்றி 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 கால்குலேஷன்ஸ். இப்போ சார் சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த டிஸ்டன்ஸ் தியரி, இந்த மாதிரி தியரட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் தான் நிறைய வருது. ஆனால் இப்போ வந்து எந்த என்ன டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்தாலுமே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல டக்குன்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேரை பேஸ் பண்ணி எல்லாத்தையுமே போட்டு அடுத்தது ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிடும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு தேவைங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா இப்போ வந்து இதில் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலுமே நம்ம கிளையண்ட்டுக்கு எவ்வளோ ஒரு துரிதமாக அவங்களுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுக்க முடியுது, ஒரு சொல்யூஷன் நம்மளால கொடுக்க முடியுது அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். ஸோ வந்து விஞ்ஞானம் கலந்து விஞ்ஞானம், அந்த எனக்கு வந்து ப்ராபப்லாம் தெரியல சொல்றதுக்கு. ஸோ இதெல்லாம் என்ன கடைசியில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மூணு மாத காலத்துக்குள்ளார மேடம் மைதிலி மேடமை பேஸ் பண்ணி நான் வந்து வச்சிருக்கேன். மேடம் எப்படி நம்மளுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. மேடமை பேஸ் பண்ணி எங்களோட ஒரு லான்ச் ப்ரோக்ராம் அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த astrology சாஃப்ட்வேர் வந்து ஒரு லான்ச்சாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு எண்ணத்தோட இருக்கிறோம். ஸோ இந்த என்ன இதனால என்ன யூஸ், இதனால என்ன நம்மளுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ராட் கிளையண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நிறைய பேத்துக்கு நிறைய ஒரு கண்ட்ரீஸ்ல இருந்தெல்லாம் வந்துட்டு தமிழ் ஸ்பீக்கிங் பீப்புள் இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் நிறைய இடத்துல இருக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ எல்லாருமே வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், ஏதோ ஓகே ஒன்று பேசுகிறாங்க, இவங்க கிட்ட நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஒரு கன்சல்டேஷன் அப்படிங்கிற ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில இருக்கிறீங்க இல்லைங்களா. ஸோ அதில் இருந்து என்ன ஸ்பெஷல் பண்ணி என்னை வந்து கேட்பாங்க நாளைக்கு, என்ன இன்னைக்கு எனக்கு எப்படி தெரிய வருது, இந்த ஒரு கூட்டத்துக்கு நான் வரேன், சார் வந்து சரவணசுந்தர் சார் வந்து ஷேர் மார்க்கெட் பற்றி பேசுகிறாரு, நாளைக்கு எனக்கு வந்து இதன் ரிகார்டிங் ஒரு கன்சல்டேஷன் வருதுன்னு வைங்களேன், நான் அவருக்கு வந்துட்டு அதை வந்து கை காட்டி கொடுப்பேன். ரீசன் என்னன்னா, எனக்கு ஒரு முறைகளான ஒரு கிளைண்டேல் வருது அப்படின்னா எனக்கு அதில் ஒரு பரிபூர்ண ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியல அப்படின்னா கூட நான் வந்து சாரை வந்து நான் இந்த கன்சல்டேஷனுக்கு வந்து நான் கை காட்டி கொடுப்பேன். ஸோ இது எது மூலம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாஃப்ட்வேர் பேஸ் பண்ணி நம்ம பண்ணலாங்க. அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ வந்து டக்குன்னு, ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வந்து இது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே இங்கே இருக்கிறீங்க. இதில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு டென் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்லலாம். இல்லை நான் ஒரு பெரிய நான் ரிசர்ச் ரொம்ப இதில் வந்து நான் இதுலேயே தான் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறேன்னு அப்படிலாம் கிடையாது. தசாபுத்தி காரணத்துல இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன். அது காரணமாக நிறைய பேத்துக்கு பலன் சொல்கிறேன். அந்த பலன்கள் மூலியம் வந்துட்டு எனக்கு ஒரு நிறைய ஒரு பிரிட்ஜ் வந்து நமக்கு நடந்துட்டு இருக்குங்க. ஸோ இது ஈஸியாக இப்போ யார் எடுத்தாலும் சரிங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு சாஃப்ட்வேர் பேஸ். இப்போதைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சுங்க எல்லாருமே வந்து சாஃப்ட்வேர் பேஸ் பண்ணி தான் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா. ஸோ இது வந்து இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜியோட இணைஞ்சி வந்தாங்க. ஓகே, ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துல எல்லாமே கற்றுக்க முடியுமா? கற்றுக்க முடியாது. பிஏ கொடுக்குறாங்க மூணு வருஷம், மூணு வருஷத்துல எல்லாம் கற்றுக்க முடியுமா? கற்றுக்க முடியாது. ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல். அந்த கடலுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து ஏகப்பட்டது இருக்கு. நம்மளோட வாழ்நாள் முழுக்கவே பத்தாத நம்ம ரிசர்ச் பண்ணிட்டே இருந்தால். அதனால என்னன்னா உங்களுக்கு என்ன அமைப்புகள், உங்களுக்கான கொடு கொடுப்பினை என்ன இருக்கோ அந்த கொடுப்பினை வச்சு உங்களோட வந்து லைஃப் டிராவலை கொண்டு போனீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதுல பர்டிகுலரா வந்துட்டு என்னோட சாஃப்ட்வேர்ல என்ன, இப்போ எத்தனையோ சாஃப்ட்வேர் இருக்கு, நிறைய ஃப்ரீ சாஃப்ட்வேர் இருக்கு. இந்த சாஃப்ட்வேர்ல வந்துட்டு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன புதுசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேரையும் உங்களுக்கு அப்ளிகேஷனையும் வந்துட்டு ரெண்டும் இணைச்சி கொடுக்குறோம். இணைச்சி கொடுக்கும்போது இப்போ நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, ஆஸ்ட்ரோ டாக் அப்படிங்கிறது நம்மளே அதில் போய் நம்ம கலந்துக்கிறோம், நிறைய நம்ம பேசுகிறோம். ஒருத்தர் ஏதோ ஒரு கம்பெனிக்கு வந்து நம்ம சம்பாரிச்சு கொடுக்குறோம், அதுக்கான ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுக்குறோங்க. இதுல நம்ம என்ன பண்ணலாம், எங்களோட ஐடியாவில் வந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாஃப்ட்வேரு உங்களுக்கு இப்போ ஒரு ஆறு மாத காலத்துல உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆஃப் ட்ரைனிங் இருக்கு, ஒன் இயர் ஆஃப் ட்ரைனிங் இருக்கு, உங்க மாணவர்களுக்கு நிறைய பேர் டீச்சிங்ல இருக்கீங்க. ஸோ உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கு அப்படின்னா அந்த ஸ்டூடெண்ட்டு ஆறு மாசத்துக்கு உடனே வந்து ஒரு சார்ட்டை பார்த்து ப்ரெடிக்ஷன் எந்த அளவுக்கு ஈஸியாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சொல்றதுக்கான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த சாஃப்ட்வேர்ல நாங்கள் கொடுக்க போறோம். ஸோ இதுல இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்துட்டு அது எந்த அளவுக்கு வந்து பயன் கொடுக்குது அப்படிங்கிறது தெரியல. அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லாருமே வந்து லைக் இந்த பிப்ரவரி டு மார்ச் மந்த் அதை லான்ச் பண்ற மாதிரி இருக்கும். அந்த லான்ச்சிங்க்கு வந்து நான் எல்லாருமே எல்லாத்தையும் நான் கூப்பிட்டுப்பேன். மேடம் மைதிலி மேடம் பேஸ் பண்ணி எல்லாத்தையும் அந்த இன்விடேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா வருங்க. ஸோ இது வந்து இதுல நீங்க சொல்லக்கூடிய இந்த தலைப்புகள் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த விஷயங்கள் எல்லாமே அதுக்குள்ள கொண்டு வந்து நம்ம சேர்க்க மாதிரியான ஒரு ஐடியாலஜியோட தான் நம்ம போயிட்டு இருக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்துட்டு இந்த யூனிவர்ஸ் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எனக்கு இந்த இவங்க சொல்ற மாதிரி வந்து புறச்சார்புடைய அந்த ஒரு ரெண்டாறு பத்து அப்படிங்கிற அந்த தசா காலங்கள் வந்து நான் அடுத்தடுத்து வரதுனால நான் எந்த அளவுக்கு வந்துட்டு ஏர்ன் பண்றேன், எந்த அளவுக்கு சம்பாதிக்கணும், அதுல நீங்கெல்லாம் ஒரு பார்ட்டா இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக வந்து சொல்லி நான் வந்து thanks பண்ணுங்க. Thank you madam, thank you for giving this opportunity, thank you so much.
Navgraha நிறுவனர் ஜெயம் மைதிலி பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், supported by Kanimozhi Santhosh the tile bros, co present by Parikara Semmal K Sathya, Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.